திருமணத்திற்கு அப்பால் உறவு என்பது மிகப்பெரிய ஒரு தவறு, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. அது ஒரு நீசத்தனமானது. ஏன் அப்படின்னா, திருமண பந்தம் என்பது என்னன்னே யாருக்கும் தெரியல. திருமண பந்தம் என்பது நீங்கள் உங்கள் துணையருக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க, உங் உனக்கு நேர்மையாக இருப்பேன், உன்னை எப்போதும் நான் கூட இருப்பேன் அப்படின்னு கொடுக்குறீங்க. ஆனால் நடைமுறையில் அது வந்து சந்தையாக மாறிடுச்சு. ஜாதி பார்க்குறாங்க, மதம் பார்க்குறாங்க, பொருளாதாரம் பார்க்குறாங்க, எல்லாம் வேலை போகிறோம், அதெல்லாம் பார்க்குறோம், சௌகரியங்களை பார்க்குறோம். ஆனால் அது ஒரு உறுதிமொழி. அப்போது உங்கள் திருமண வாழ்க்கையில் ஹானஸ்டி இல்லை அப்படின்னா அந்த ட்ரஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு ரொம்ப ஆழமாக இருக்காது. நீங்கள் உங்கள் பார்ட்னருக்கு ஹானஸ்டாக இல்லாமல் பல பேரோட உறவு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த ட்ரஸ்ட் என்பது வராது. இப்போது ட்ரஸ்ட்னா என்ன? ட்ரஸ்ட் ரெண்டே ரெண்டு கண்டிஷன்லாம் ஒன்றும் ஒன்று நட்புல உருவாகும், இன்னொன்று காதலில் உருவாகும். இப்போ நண்பனுக்காக நம்ம ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம், இல்லை எதை வேணாலும் உயிரை விடுறது, இராணுவத்தில் உயிரை விடுறாங்க சில நேரங்களில் நட்பனுக்காக போய் காப்பாற்றுறதுக்கு எல்லா உயிரையும் விடுற தயாராகிறோம். அதே மாதிரி காதலனோட வீட்டை விட்டு இருபத்தைந்து வருடங்கள் வளர்த்த பெற்றோரை விட்டு ஓடியார ஒரு பெண் வர்றாங்கன்னா அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை அது எப்படி வரும்னா நீங்கள் ஹானஸ்டாகவும் நேர்மையாகவும் இருக்கும்போது தான். நேர்மையற்ற ஒரு மனிதன் மேலே எந்த பெண்ணுமோ ஒரு மற்றவர்களோ ட்ரஸ்ட் வைக்க மாட்டாங்க. அப்போது ட்ரஸ்ட், ஹானஸ்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ட்ரஸ்ட், ஹானஸ்டி, நேர்மையாக நடந்து கொள்வது, கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் நேர்மையாக நடப்பது மிக மிக முக்கியம். திருமணத்திற்கு வெளியேயான உறவுகள், நீங்க திருமணத்தை மறுக்கிறீங்க, திருமண பந்தத்தை உடைக்கிறீங்கன்னு அர்த்தம். அது பண்ணவே கூடாது. பிஃபோர் மேரேஜ், திருமணத்திற்கு முன்பு உறவு வைத்துக் கொள்ளலாமா? இது ரொம்ப சிக்கலான கேள்வி. இதுக்கு பதில் வந்து சிக்கலான பதில். இதை ஒரு அருமையான அனுபவத்தை நான் சொல்கிறேன். இது கல்ச்சரை பொறுத்து மாறும். தமிழில் ஒரு மாதிரி இருக்கும், அரபு நாடுகள், யூரோப்பில் வேற மாதிரி இருக்கும், அமெரிக்காவில் வேற மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு எப்போ சிக்கல் வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அந்த வாக்கில் தமிழ் மேட்ரிமோனியில் நான் வந்து கேள்வி பதில் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆங்கிலத்தில் கேள்வி பதில் வரும். அப்போ வெப் வந்து கொஞ்சம் அப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருந்து உலகம் முழுவதும் போயிட்டு இருந்தது. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் வரும், திருமணத்துக்கு முன்பு வெளியே செக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு. நாம் என்ன பதில் சொல்லுவோம்? நம்ம முக்கியமாக வாசகர்கள், நேயர்கள் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க முக்கியமாக. ஆனால் உலகம் முழுவதும் அது போகும், இங்கிலீஷில் வேற இருக்கும் கேள்வி பதில். அப்படி பண்ணாதீங்க, அது தவறு அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ அமெரிக்காவிலேருந்து ஒரு நேயர் எனக்கு நேரடியாக ஒரு மெயில் அனுப்பிச்சார், டாக்டர் உங்களுக்கு தான் சிகிச்சை வேணும், ஏன்னா திருமணத்திற்கு முன்பு உறவுன்றது இங்கெல்லாம் ரொம்ப சாதாரணம், நீங்களே இதை பற்றி தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் அவளுக்கு என்ன பதில் சொன்னோம்னா, கல்ச்சர் டிஃபரன்ஸ் இதில் இருக்குது. சில நாடுகளில் கொலை குற்றமாக கருதப்படும், சில இனங்களில், சில மலைவாசி இனங்களில் வந்து திருமணத்துக்கு உறவுக்கு தண்டனை வந்து கொன்னுடுவாங்க. சில இடங்களில் அது இயல்பானது. இப்போ அமெரிக்கா, யூரோப்ல எல்லாம் திருமணத்துக்கு முன்ன உறவுன்றது இயல்பானது. இது எப்போ பிரச்சனையாச்சு? இங்கிலாந்தில் ஒரு பிரச்சனையாச்சு. பிரின்ஸ் சார்லஸ் திருமணத்தின் போது அவருக்கு அப்பாவுக்கும் அதே தான். அவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கன்னிப்பெண் பரிசோதனை பண்ணுவாங்க. ஏன்னா அரசனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அது வாரிசாக இருக்கணும். அந்த கன்னிப்பெண் பரிசோதனை பண்ணுறாங்கன்னு வந்தப்போ பெரிய பலத்த கண்டன குரல்கள் வந்துச்சு. அதனால தான் அவருடைய மகனுக்கு வில்லியம்ஸுக்கு அந்த மாதிரி கல்யாணம் பண்ணும்போது அப்படியே வெளியவே இதை பற்றி பேசிக்கவே இல்லை, அவங்க சைலண்ட்டாக போயிட்டாங்க. ஏன்னா அந்த பெண் கன்னி பெண்ணாக இருக்கணும் அப்படின்ற இது. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு, அவர் பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்போது அது சைலண்ட்டாக போச்சு, வெளியே யாருக்கும் இது சொல்லலை. ஏன்னா திருமணத்திற்கு முன்பு உறவு என்பது இயல்பானது அப்படின்னு அவங்களாம் நம்புகிறாங்க. அமெரிக்கா வளர்ந்த நாடுகள் எல்லாம், முஸ்லீம் நாடுகள்லையும் மூன்றாம் உலக நாடுகள்லையும் திருமணத்திற்கு முன்பு உறவு என்பது தவறு என்று கருதப்படுகிறது. அதனால் இதில் கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டு அல்லது இந்தியா கலாச்சாரம் பொறுத்த வரைக்கும் அது வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய முறை. இப்போ அமெரிக்காலையும் அமெரிக்கன் பிரசிடென்ட் கிளின்டனாக இருந்தப்போ சர்ஜன் ஜெனரல் வந்து ஒரு ரிக்வஸ்ட் பண்ணார், தயவுசெய்து எல்லாம் சுய இன்பம் பண்ணுங்க, திருமணத்து வரைக்கும் செக்ஸை தள்ளி போடுங்க. ஏன்னா அங்கே பால்வினை நோய்கள் ரொம்ப ஹையாக போயிட்டு இருக்கு, தேவையற்ற கர்ப்பம், இளம் பெண்கள் பதினாலு பதினஞ்சு வயசுல கர்ப்பமாகி நிற்கிற பொண்ணுங்க நிறைய இருக்காங்க. ஏன்னா அவங்க இயல்பாக செக்ஸில் ஈடுபடலாம், அங்கெல்லாம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஸ்கூல் போயிட்டு பதினாலு பதினஞ்சு வயதுலேயே அவங்க செக்ஸில் ஈடுபடுவாங்க, பெண்களும் குழந்தை பெண்களும் ஆண்களும். அப்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தள்ளி போடுங்க திருமணம் வரைக்கும். இப்போ உலக சுகாதார நிறுவனமும் அதான் சொல்லிட்டு இருக்கு, திருமணம் வரைக்கும் செக்ஸை தள்ளி போடுங்க, அட்லீஸ்ட் காண்டமாவது போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் செக்ஸ் பண்ணுறீங்கன்னா உடையோட செக்ஸ் பண்ணுங்க, உடையை நீக்கிட்டு செக்ஸ் பண்ணாதீங்க. அப்படி கண்டிப்பாக நான் செக்ஸ் தான் பண்ணுவேன்னா குறைந்தபட்சம் ஆணுறை அணியுங்க, க கருத்தடை முறையில் பண்ணுங்க, இளம் வயதில் கர்ப்பமாகாதீங்க பத்தொன்பது வயசுக்கு முன்னால் அப்படின்னு பல நாடுகளில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கு. உலக சுகாதார நிறுவனம் இந்த வேண்டுகோள் விடுத்திருக்கு. அதனால் இது வந்து ஒரு கல்ச்சுரல் கொஸ்டினை இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் என்பதுதான் எங்கள் பதில்.